கார்த்திகை தீபம் சீரியலில் தீபாவை கடத்திற்கு கோகிலா பாட்டி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதை பாருடா, அங்கே நிற்கிறா பாரு, அவ தான் தீபாங்கிறாங்க. ரவுடி பார்க்கும்போது தீபாவுக்கு பதிலாக ரம்யா தான் நிற்கிறாங்க. நல்லா பார்த்து சொல்லுங்க, அந்த பொண்ணு தானாங்கிறாங்க. டே அதே பொண்ணு தான்டா, அப்படியே கொத்திக்கிட்டு போயிருங்கிறாங்க பாட்டி. என்கிட்ட வேலையை ஒப்படைச்சிட்டிங்கல்ல, நான் பார்த்துக்கிறேன் விடுங்கிறாங்க ஆறுசாமி. ஆறுசாமி காத்திருக்கிறாங்க. ரம்யா அப்பாடா அந்த ரமேஷ் காணாம போயிட்டான், இப்போதான் நிம்மதியனுக்கிட்டு வெளியே வராங்க. ரம்யா ஃபோன் பேசிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பின்னாடி போய் இந்த ரவுடி பெரிய உருட்டுக்கட்டை எடுத்து தலையில ஓங்கி ஒரு அடி வச்சிடுறாங்க. ரம்யா அப்படியே சரிஞ்சு மயங்கி விழுந்துடுறாங்க. ரம்யாவை சாக்கு பையில போட்டு கட்டி கிச்சன் பக்கமாக இழுத்துக்கிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஐஸ்வர்யாவையும் ரூபஸ்ரீ கோகிலா பாட்டி மூணு பேருமா போய் என்ன தீபாவா கடத்திட்டியாங்கிறாங்க. இதோ சாக்கில் போட்டு கட்டி வச்சிருக்கேன், ஒரு கை தூக்குங்க, நான் தோள் மேலே சுமந்துக்கிட்டு போய் மண்டபத்தை விட்டு வெளியில கூட்டிட்டு போய் நான் எட்ட கொண்டு போயிடுறேங்கிறாங்க. அங்கே அருணாச்சலம் வராங்க. அட என்னது மூட்டைன்னு கேட்குறாங்க. இதுவா வெங்காய மூட்டை எக்ஸ்ட்ரா வந்துருச்சு, இதை நம்ம திருப்ப அனுப்பி ஆகணும், இதை ஒரு கை பிடிங்கள, மறுபடியும் இதை ஆட்டோவில் ஏற்றணுங்கிறாங்க. ஓ அப்படியா, இதுக்கு எதுக்கு நீங்கள்லாம் ரிஸ்க் எடுத்துக்கிறீங்க, இருங்க நானே ஒரு கை பிடிக்கிறேன்னு அருணாச்சலம் அந்த மூட்டையை எடுக்கிறாங்க. அருணாச்சலமும் ரவுடியும் சேர்ந்துக்கிட்டு அந்த மூட்டையை கஷ்டப்பட்டு எடுத்துட்டு போய் ஒரு ஆட்டோவில் ஏற்றிடுறாங்க. அப்பாடா எப்படியோ கஷ்டப்பட்டு கொண்டு வந்து ஆட்டோவில் ஏற்றியாச்சு, இந்த பொண்ணை இப்படியே கடத்திட வேண்டியதான்னு ரவுடி கடத்திக்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அபிராமி வீட்டு ஃபங்க்ஷனுக்கு அம்பிகா வந்திருக்காங்க. அம்பிகா வந்ததும் நானும் அபியும் ரெண்டு பேரும் டான்ஸ் ஆட போறோங்கிறாங்க. ஏய் நான் இப்போ குடும்ப தலைமையா இருக்கேன், என் பசங்க முன்னாடி என்ன மானத்தை வாங்காதடி, நான்லாம் ஆட்டம் பாட்டத்துக்கு வரலைங்கிறாங்க. தீபாவோட அப்பா அம்மா வராங்க. அவங்க கிட்ட அம்பிகாவை அறிமுகப்படுத்துறாங்க. இவங்க பெரிய ஸ்டாருங்கிறாங்க. அடடி நீங்கள் எவ்வளோ பெரிய ஸ்டாரு, உங்களை அறிமுகப்படுத்தி தான் எங்களுக்கு தெரியணுமா என்ன, எங்களுக்கு ஏற்கனவே தெரியுமேங்கிறாங்க. நான் என்னதான் ஸ்டாராக இருந்தாலும் இப்போதைக்கு இந்த குடும்பத்தில் ஒருத்தி தான், சரியா? இப்போ இந்த நிகழ்ச்சியை நம்ம சிறப்பாக கொண்டாடலான்னு ஆட்டம் பாட்டத்தை ஆரம்பிக்கிறாங்க. மேடம் மேடம் நீங்கள் அந்த காலத்தில் கமல்ஹாசன் சாரோட ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆடினீங்கல்ல, அந்த பாட்டுக்கு ஆட முடியுமான்னு கேட்குறாங்க. ஐயோ அதெல்லாம் அப்போ இளமை காலம், இப்போ போய் அந்த மாதிரி டான்ஸ் எல்லாம் நம்ம கார்த்திகோட ஆட முடியுமான்னு கேட்குறாங்க. டான்ஸ் தான் ஆடணும், அதை அப்புறமா ஆடிக்கலாம், ஆனால் இப்போ யாராவது பாட்டு பாடணும், அதை நான் கேட்கணுங்கிறாங்க அம்பிகா. ஓ நீ பாட்டு கேட்கணுமா, தீபா ரொம்ப நல்லா பாடுவாளேங்கிறாங்க. இவ்வளவு நாளாக நம்ம வீட்டு ஃபங்க்ஷனில் ரூபஸ்ரீ பாடினான்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ரூபஸ்ரீக்கு பின்னாடி தீபா தான் பாடினா. ஆனால் இன்னைக்கு உண்மையிலுமே தீபா தான் பாட போறா. தீபா எல்லாத்துக்காகவும் ஒரு பாட்டு பாடுங்கிறாங்க. தீபாவும் பாடுறேங்கிறாங்க. தீபாவும் அழகான குரல்ல மேடை ஏறி பாட்டு பாடி முடிக்கிறாங்க. எல்லாருமே ரசிச்சு கேட்குறாங்க. பாடி முடிச்சதும் எல்லாரும் கைதட்டுறாங்க. அம்பிகா தீபாவை பாராட்டுறாங்க. ரொம்ப சூப்பரான குரல்ல நல்லா பாடினிமாங்கிறாங்க. ரொம்ப நன்றிங்கிறாங்க. சரி அழகா பாடி முடிச்சாச்சு. அடுத்தது டான்ஸ் தான். அபிராமியோட மூத்த மகனும் மருமகளும் வந்து டான்ஸ் ஆடியே ஆகணுங்கிறாங்க அம்பிகா. ஆனந்த மீனாட்சியும் ஜோடியா அழகா ஆடி முடிச்சிடுறாங்க. எல்லாரும் கை தட்டுறாங்க. ரம்யா ரவுடிகிட்ட இருந்து தப்பிச்சு போலீஸ் கிட்ட மாட்டிக்கிட்டாங்க. ஜீப்ல வந்துட்டு இருக்கும்போது எனக்கு தண்ணி தாகமா இருக்குங்கிறாங்க. லேடி போலீஸ் போய் ஒரு வாட்டர் பாட்டில் வாங்கிட்டு வரேன்னு சொல்லி இறங்கி போறாங்க. அப்பதான் இன்ஸ்பெக்டருக்கு ஒரு ஃபோன் வருது. இன்ஸ்பெக்டர் இறங்கி ஃபோனில் பேசிட்டு இருக்காங்க. ரம்யா நல்லா நோட்டம் பார்த்துட்டு அடே அப்பா இப்போ தப்பிச்சா தான் உண்டு அப்படின்னு நினச்சிட்டு ரம்யா ஜீப்பை விட்டு இறங்கி தப்பிச்சு ஓடிடுறாங்க. லேடி போலீஸ் வந்து பார்க்குறாங்க. சார் ஜீப்பில் அந்த பொண்ணை காணாங்கிறாங்க. யோ டிரைவரே நீ என்ன பண்ணிட்டு இருந்தேன்னு கேட்குறாங்க. சார் கார் பஞ்சராக இருக்குமோன்னு நான் செக் பண்ணிட்டு இருந்தேங்கிறாங்க. சே இப்போ அவ எங்கே போயிருப்பா அப்படின்னு தேடிட்டு இருக்காங்க. மண்டபத்தில் அடுத்தது ஐஸ்வர்யாவும் அரணியும் வந்து டான்ஸ் ஆட சொல்கிறாங்க.
ஐஸ்வர்யாவும் அருணும் ஜாலியாக செம்ம ஜாலியாக ஆடி காட்டுறாங்க. ரெண்டு பேரும் அழகாக ஆடி முடிச்சதுக்கு அப்புறமா எல்லாரும் ஆஹா ஓஹோன்னு பாராட்டி கை தட்டுறாங்க. அவங்க ஆடி முடிச்சதும் அடுத்தது அபிராமியும் அருணாச்சலத்தையும் ஆட சொல்றாங்க. ஏய் என்னடி இந்த வயசுல போய் நான் எப்படி ஆடட்டுங்கிறாங்க. ஏய் உன்னோட டான்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு தானே நான் ஷூட்டிங் எல்லாம் கூட கேன்சல் பண்ணிட்டு வந்திருக்கேன், என்கிட்ட ஆட மாட்டேன்னு சொல்ல முடியாது, நீ ஆடித்தான் ஆகணுங்கிறாங்க அம்பிகா. நாச்சியா ஆசைப்பட்டு கேட்குறாங்கல்ல, ரெண்டு பேரும் போய் டான்ஸ் ஆடலாம் வான்னு அருணாச்சலம் கூப்பிடுறாங்க. அபிராமியும் சரி வாங்கன்னு ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடுறாங்க. எல்லாரும் கை தட்டுறாங்க. ம் இன்னும் ஜோரா கை தட்டுங்கிறாங்க அம்பிகா. அங்கே எல்லாருமே மண்டபத்தில் நிறைஞ்ச ஜெக ஜோதியை ஜே ஜேன்னு கை தட்டுறாங்க. அப்பா அம்மாவோட ஆட்டத்துக்கு அங்கே இருந்த அத்தனை பேருமே கைத்தட்டு, சிரிப்பு, சந்தோஷம், மகிழ்ச்சியை பார்த்துட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் ஆடி முடிச்சதும் பலமான கைத்தட்டு, ஆஹா சூப்பராக ஆடிட்டீங்கிறாங்க. நாச்சியா இந்த வயசுலயும் நீ செம சூப்பராக டான்ஸ் ஆடிட்டீங்கிறாங்க. ஆமாங்க நீங்கள் கூட என்ன, நீங்களும் எனக்கு இடம் ரொம்ப சூப்பராக ஆடிட்டீங்கன்னு சொல்கிறாங்க அபிராமி. அடுத்தது தீபாவோட அம்மாவையும் அப்பாவையும் கூப்பிடுறாங்க. அச்சோ எனக்கெல்லாம் ஆட தெரியாதுங்கிறாங்க ஜானகி. ஆ அப்படியெல்லாம் தப்பிக்க முடியாது, நீங்கள் ஆட வேண்டும், அதை நான் காண வேண்டும்ங்கிறாங்க. அதெல்லாம் தப்பிக்க முடியாது, நீங்கள் வந்தே தான் ஆகணும்னு அம்பிகா கூப்பிடுறாங்க. ஜானகி நீ வந்து பக்கத்தில் நின்னுக்கோ, நான் வேணா ஆடுறவான்னு சொல்கிறாங்க தர்மலிங்கம். கதாநாயகியோட அப்பாவும் அம்மாவும் டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. அங்கே அவங்க மருமக மீனாட்சி ரெண்டு பேருமே சேர்ந்து கூடவே அவங்களுக்கு கம்பெனி கொடுக்குறாங்க. எல்லாத்தையும் ஆட வச்சு நீ பார்த்து ரசிச்சு கை தட்டுன, இப்போ நீ வந்து ஆடியே ஆகணும்னு அபிராமி கூப்பிடுறாங்க. அம்பிகா அச்சோ நானுமா, ஓ நானும் ஆடுறேனே, எனக்கு ஜோடியா நீங்களும் எல்லாரும் வந்து ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கூப்பிட்டு கல்யாண மண்டபமே களை கட்ட ஜாலியாக சந்தோஷமா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. கல்யாண வீட்டில் கவலைகள் எல்லாம் மறந்து சந்தோஷமா ஆடி பாடி கொண்டாடிட்டு இருக்காங்க. ரம்யா தப்பிச்சு மண்டபத்துக்கு தான் ஓடி வராங்க. இந்த கல்யாணத்தை நடக்க விட மாட்டேன், கார்த்திக்கு பொண்டாட்டியா நான் மட்டும்தான், நான் தான் கார்த்தியோட பொண்டாட்டி, கார்த்தி ஏன் கழுத்துல தான் தாலி கட்டணும் அப்படின்னு வெறி பிடிச்ச மாதிரி ரம்யா ஓடி வராங்க. போலீஸ்கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடி வந்துட்டு இருக்காங்க ரம்யா. இன்ஸ்பெக்டர் சரவணன் உடனே கார்த்திக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ரம்யா தப்பிச்சிட்டாங்க, நீங்க எல்லாரும் எச்சரிக்கையா இருங்கன்னு சொல்றாங்க. சந்தோஷமா இருந்த மண்டபத்துல இப்ப பெரிய கலவரமா இருக்கு. கலவரத்துக்கு காரணம் ரம்யா தான். அச்சோ ரம்யா வந்து என்ன பண்ண போறாளோ, இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்குமா நடக்காதா அப்படின்னு ஒரு கலக்கத்தோடவே எல்லாரும் கவலையோடு இருக்காங்க. யாரும் பயப்படாதீங்க, மண்டபத்துக்குள்ள எங்களை மீறி யாரும் நுழைய முடியாதுன்னு இப்போ போலீஸ் காவல் போட்டிருக்காங்க. கார்த்திக் தீபாவோட கல்யாணம் நல்லபடியா நடக்குது. இதை கேள்விப்பட்ட ரம்யா ஏமாந்து போய் நிற்கிறாங்க. கதாநாயகனுக்கும் நாயகிக்கும் நல்லபடியா கல்யாணம் முடிஞ்சது. பெரியவங்களோட ஆசீர்வாதத்தோடு அவங்க நல்லபடியா வாழ்க்கையை தொடங்க ஆரம்பிச்சிருக்காங்க. நன்றி, வணக்கம்.